அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். ஃபஸ்ட்டு நமது பயணம் வந்து சீனாவில் தொடங்கிடலாம். ஹெச்எம்பியோட ஹெச்எம்பிவியினுடைய வைரஸ் தற்போதைய நிலைமையில் என்ன இருக்கிறது, உலக நாடுகள் எந்த அளவுக்கு தங்கள் நாடுகளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, இன்னும் என்ன மாதிரியான செய்திகள் சொல்லியிருக்காங்க, வேறு நாடுகளுக்கு பரவி இருக்கிறதா, அப்படியே நம்ம பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான்லேருந்து நமது பயணம் ஆரம்பித்தோம் அப்படின்னா நேராக லெபனான், இஸ்ரேல் அங்கெல்லாம் முடிச்சுட்டு சுற்றி வந்து ஒரு கிளைமேக்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்கிறது. அது நைஜீரியாவுடைய கிளைமேக்ஸ் வீடியோவை பார்த்துடலாம். ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படி ஃபஸ்ட்டு ஒரு மோட்டிவேஷனல் நியூஸ் ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். மோட்டிவேஷனல் நியூ நியூஸ் அப்படின்னா, இந்திய வம்சாவளி ஒருத்தர் வந்து கலிஃபோர்னியா அமெரிக்காவில் இருக்கிறாரு. அவருடைய ஒரு நாள் சம்பளம் ஒரு நாள் சம்பளம் மட்டும் நாற்பத்தி எட்டு கோடி. அப்போ வருஷத்துக்கு அவரோட சம்பளம் எவ்வளோ அப்படின்னா ஆயிர பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி ஒரு வருஷத்துக்கு. ஸோ வேர்ல்டுலே ரொம்ப ஹையஸ்ட்டாக சேலரி வாங்கக்கூடிய ஒரு சிஇஓ அப்படின்னா அது ஜெகதீப் சிங் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் நினச்சி பார்த்தேன், ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு கோடி, வருஷத்துக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி ஒரு சிஇஓ இந்த அளவுக்கு சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். சரி, அப்படி என்னதான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னா, குவாண்டம் ஸ்பேஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி நிறுவி இருக்கிறார். இந்த குவாண்டம் ஸ்பேஸ்ன்ற கம்பெனி தான் இப்போ வளர்கின்ற நாடுகள்லாம் ஈவியை நோக்கி போயிட்டுருக்காங்க இல்லையா, நிறைய கார் ப்ரொடக்ஷன்லாம் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் நோக்கி போயிட்டுருக்காங்க இல்லையா, அதற்கான பேட்ரி, குறிப்பாக பேட்ரி தயாரிப்பதற்காகவும் மற்ற அடுத்த கட்ட டெக்னாலஜியை வந்து இவங்க கிட்ட தான் வாங்குறாங்க. பில்கேட்ஸ், வெல்ஸ்வேகன், இன்னும் ஒரு இரண்டு மூன்று கம்பெனிலாம் சொல்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கான சாலிட் ஸ்டேட்ஸ் பேட்டரியை வந்து இவங்க தான் அதுக்கான ப்ராமிஸ் அண்ட் ரெவல்யூஷனாக அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஒரு கார் மேக்கிங் இருக்குது அப்படின்னா ஒரு கார் மேக்கிங்க்கான பேட்ரி இவர் தான் மிக முக்கிய சாதனமாக இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குற பேட்ரி தான். மீதி அவங்க வடிவமைக்கிறதெல்லாம் மீதி அவங்க அவங்க வேலை. ஸோ அந்தளவுக்கு மிக முக்கியமான வேலைகளை பார்க்குறாரு. ஸோ இவங்க நிறுவனம் அதனால் வளர்ந்துருக்கிறது. அந்த முக்கியமான நிறுவனம், அதாவது அந்த குவாண்டம் ஸ்பேஸ்ன்ற நிறுவனத்திற்கான சிஇஓ இவர். ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குறார் ஃபர் டேவுக்கு? நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்றதுக்காக தான். ஒரு நாளைக்கு நாற்பத்தி எட்டு கோடி சம்பளம், வருஷத்துக்கு எவ்வளோ? பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி சம்பளம் வாங்குறார். சரி, ஓகே, அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்துடலாம். குறிப்பாக அந்த பிஎம்பிவி வைரஸ் என்ன, சாரி ஹெச்எம்பிவி வைரஸ் என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ இந்தியானுடைய சுகாதாரத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உற்று நோக்கி கொண்டு இருக்கிறோம், பயங்கரமாக உற்று நோக்கி கொண்டு இருக்கிறோம், எல்லை பகுதிகளை கண்காணித்து கொண்டிருக்கிறோம், அந்த வைரஸ் பறந்து வந்து கொண்டிருக்கிறதா என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்னு இருக்காங்க. குறிப்பாக கிடைக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் இன்னும் என்னெல்லாம் சிம்டம்ஸ் இருக்குது, அதை எப்படி தடுக்கலான்ற அடிப்படையில் நாங்கள் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இன்ன வரைக்கும் என்ன மாதிரியான தகவல்கள் வீடியோ பதிவுகள்லாம் வருது அப்படின்னு இப்போதைய நிலைமைக்கு கோவிட் நைன்டீன் மாதிரி இறப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னா இறப்புகள் எதுவுமே சொல்ல, பட் கூட்டங்கள் வந்து நிரம்பி வழிகிறது, மருத்துவமனையில் வந்து சமாளிக்க முடியல, அந்த அளவுக்கான கூட்டங்கள் தான். குறிப்பாக யாருக்கு பரவுகிறது? குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் மிக அதிகமான அளவுக்கு பரவுகிறது, மிடில் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு பரவலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இதுதான் அப்படின்னா இன்னொரு தகவலை உறுதிப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக பேர்ட் ஃப்ளூ இருக்கு இல்லையா, இந்த பறவை காய்ச்சல் இருக்கு இல்லையா, பறவை காய்ச்சலோட சிம்டம்ஸ், அந்த மியூட்டேட்டட் வைரஸ் வந்து மனிதர் உடம்புலேயே தென்பட்டிருக்கிறதான். ஒருத்தர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கும் போது அமெரிக்காவில் அவருடைய உடம்புலையும் வந்து தென்பட்டிருப்பதாக சொல்லப்படுறாங்க. ஸோ இந்த பேர்ட் ஃப்ளூ மனித உரம் உட உருவில் மியூட்டேட் ஆகிட்டு பரவி இருக்கிறதுன்றாங்க. ஏற்கனவே நம்ம ஆப்பிரிக்காவில் சொல்லியிருந்தோம். ஆப்பிரிக்காவில் குறிப்பாக டிசீஸ் எக்ஸ் வந்து பெரிய அளவுக்கு பரவி இருக்குதுங்க. அது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கிட்ட அறைகோல் எடுத்திருக்காங்க. உடனடியாக போயிட்டு எங்கள் நாடை கொஞ்சம் கவனிக்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னுமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்குது. நியூஸ் வெளியே வரல, பட் இன்னுமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்குது. அப்போ டிசீஸ் எக்ஸ் ஒரு பக்கம், இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பேர்ட் ஃப்ளூனுடைய, அதாவது பறவை காய்ச்சலினுடைய வைரஸ் மியூட்டன்ட் ஆகிட்டு அடுத்த ஒரு லெவலுக்கு வந்து மனிதர்களுக்குள்ளே வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சுன்ற தகவலை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ சீனாவில் மட்டும் மாஸ்க் போடுவது கட்டாயப்படுத்தலை, நியூயார்க்கில் கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க்கில் கூட கொஞ்சம் மக்கள் மாஸ்க் போடுறதை கட்டாயப்படுத்தியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பப்ளிக்கில் வெளியே வரவங்க கொஞ்சம் மாஸ்க் போடுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ இது எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் அப்படின்னு தெரியல. பட் இப்போ கொஞ்சம் உலக நாடுகள் ஏதாவது பிரச்சனையை விலைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்கப்பா சீனா, முடிஞ்ச அளவுக்கு உள்ளே தடுத்துடுங்க, கடைசியில் முத்தினதுக்கப்புறம் வெளியே பரவிடுச்சு எங்களால் முடியலைன்னு சொல்லிட்டீங்கன்னா இன்னொரு லாக்டவுன் இந்த உலகம் தாங்காது. ஏற்கனவே நியூயார்க் வந்து லாக்டவுன் நோக்கி தான் போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது சீனான்றதுனால நெகட்டிவாக பெரிய அளவு பெரிய விஷயம் வருது. அதே அமெரிக்கா நியூயார்க் அப்படின்னா வராது. ஏன்னா அவங்க வெள்ளைக்காரங்க, இவங்க சப்ப மோக்கங்கிறதுனால சாரி வருது, இந்த பக்கம் வெள்ளைக்காரங்கனால வரல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு தகவலையும் நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ரொம்ப காலமாக நம்ம இந்த ஒரு தகவலை பேசிகிட்டு இருக்கோம். ரொம்ப காலமானா போன வருஷத்தில் இந்த டாபிக் நிறைய எடுத்து பேசியிருக்கேன் நான். தென்கொரியாவில் ஆரம்பித்த அந்த பிறப்பு விகிதம், ஜப்பான், அப்புறம் ஐரோப்பா போன்ற நாடுகள், அமெரிக்கா, எல்லா நாடுகளையும் ஆட்டி படைக்கின்ற ஒரு விஷயம் என்னென்னா மக்கள் தொகை வந்து குறைய ஆரம்பித்திருக்கிறது. பிறப்பு விகிதம் வந்து பெரிய அளவுக்கு குறைந்திருக்கிறது. ஜப்பான் போன்ற நாடுகள் வந்து சலுகைகளை அள்ளி வீசுகிறாங்க. ரஷ்யா வந்து அதை விட இன்னும் சலுகைகளை அள்ளி வீசுகிறாங்க. அது ஜப்பான்லாம் நீங்கள் வாரத்துக்கு நாலு நாள் ஆஃபீஸில் வேலை செஞ்சால் போதும், இப்போ வீட்டில் போய் வேலை செய்ய ஆரம்பிங்க அப்படின்ற அளவுக்குலாம் வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழு மணிக்கு மேலே லைட்டை போடாதீங்கன்றாங்க. அந்த அளவுக்கு இன்ஸ்டியூட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை பெருகுவதற்கான பலே திட்டங்களை வந்து வகுத்திருக்கிறாங்க. சரி, அங்கே சுற்றி இங்கே சுற்றி யாருன்னா கடைசியில் நம்ம தமிழ்நாட்டிலே வந்துடுச்சுங்க. தமிழ்நாட்டில் பிறப்பு சதவீதம் இருக்கு இல்லையா, போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோரு பர்சன்ட் சரிவு. எவ்வளோ? பதினோரு பர்சன்ட். ஆறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கான வீதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் குழந்தைகள் மட்டுமே பிறந்துள்ளதாக தகவல். இது மிகப்பெரிய அளவுக்கு வந்து லோவாக போயிருக்குன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் மற்ற ஸ்டேட்லலாம் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஈக்குவல் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயமும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த புதுசாக குழந்தை பிறக்கிறாங்க இல்லையா, அதில் இந்த பசங்களோட கவுண்ட்டு, அதாவது ஆம்பளை பசங்க பிறக்காது இல்லையா, அது வந்து ஐம்பத்தி நாலு இருந்தது போன வருஷம். பட் இந்த வருஷம் வந்து ஐம்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு பர்சன்டேஜ் தான் இருக்குன்ற மாதிரி வந்து ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆண்களுடைய பிறப்பு விகிதம் குறைய ஆரம்பித்திருக்கிறது அப்படின்ற மற்றொரு தகவலையும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒரு கற்பனையாக நம்ம எடுத்துக்கலாமே, மக்கள் தொகை குறைய ஆரம்பிச்சிருச்சு, பதினோரு பர்சன்ட் குறைஞ்சிருச்சு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். மக்கள் தொகை குறையுது அப்படின்னா இந்த லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறாங்கல்ல, இப்போ வாடகைலாம் விடணும்னு சொல்லிட்டு கட்டிகிட்டு இருக்காங்கல்ல, அங்கே மக்கள் தொகை குறைஞ்சுன்னா யாருக்கு வாடகை விடுவாங்க? அந்த லேண்டு வேல்யூ எப்படி ஏறும்? எதற்காக ஒரு லேண்டு வேல்யூ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க? அது ஃப்யூச்சரில் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்தில் அது நல்லா வளர்ந்துருன்ற அடிப்படையில் தான் அதை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே கொலாப்ஸ் ஆகும். கொலாப்ஸ் ஆச்சு அப்படின்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் பெரிய அளவுக்கான கேள்விக்குள்ளிகள் வரும். ஜப்பானில் இன்ன வரைக்கும் பெரிய பெரிய கட்டிய வீடுகள்லாம் வந்து வாடகைக்கு ஆள் வரலன்றாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய லாஸ்ன்றாங்க. அதாவது ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் விழ ஆரம்பிச்சது அப்படின்னா பொருளாதாரத்தில் மற்றொரு மந்தமான நிலைமை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சீனா எடுத்துக்கலாம். சீனாவில் ரியல் எஸ்டேட் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ தமிழ்நாடு மக்கள் தொகையை குறைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த வீடியோ மூலமாக நாம் உறுதிப்படுத்தலாம். ஏன்னா அதுக்கான தகவல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பாகிஸ்தான் கிட்ட போயிடலாம். பாகிஸ்தான் பலுச்சிஸ்தான் இருக்காங்க இல்லையா, இந்த பலுச்சிஸ்தான் பகுதியில் இராணுவத்தினுடைய வாகனம், அதாவது பாகிஸ்தானுடைய இராணுவ வாகனம் மூன்று வாகனம் போதுங்க. கரெக்டாக கடைசி வாகனம் போகும்போது திடீர்னு மர்ம நபர்கள் ஒருத்தர் வந்து தற்கொலை படைதாரிகள் வந்து உள்ள நுழைஞ்சு தாக்கல் நடத்தியிருக்காங்க. பஸ்ஸே வந்து வெடிச்சு சிதறிடுச்சு. ஆரம்ப கட்டத்தில் ஏழு பேர் எட்டு பேர் அப்படின்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதிமூணு பேர் இறந்து போனதாகவும் முப்பது பேர் வந்து காயமடைந்திருப்பதாகவும் வந்து சொல்கிறாங்க. இதுக்குன்னு யாரும் பொறுப்பேற்றுக்கல. But maybe Balochistan liberation army பொறுப்பேற்றுக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதான் எல்லை பகுதியில் ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் தாக்கல் நடத்துகிறாங்க. அங்கே தெஹரிக்கே தாலிபான்கள் ஒரு பக்கம் தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி எப்போனாலும் தாக்கல் நடத்துவாங்க. அவங்க அடிக்கடி இடையூறுகள் கொடுத்துட்டே இருக்காங்கன்ற தகவல் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். இன்று பாகிஸ்தான் இராணுவத்தை ஒரு வெறி ஏற்றிட்டாங்க. ஹாய், எங்களையவே நீங்கள் அடிக்கிறீங்களான்ற அளவுக்கு நீ என்ன என்ன நடக்க போதோ தெரியல, பாகிஸ்தான் இராணுவம் நாங்கள் பதிலடி கொடுத்தே தீருவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். Hezbollah உடைய ஜெனரல் செக்ரட்டரி காஷிம் அவர்கள் வந்து மக்கள் மத்தியில் ஒரு உரையாற்றினார். அந்த எழுச்சி மிகு உரையில் என்ன சொல்லியிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அக்ரெசிவான தாக்குதல். இந்த அக்ரெசிவான தாக்குதலில் மிகப்பெரிய அளவுக்கு விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இஸ்ரேலுக்கு பயங்கரமான ஒரு இழப்பு, சாதாரண இழப்புகள்லாம் கிடையாது, பயங்கரமான இழப்புகளை சந்திச்சாங்க. சரி, அந்த இழப்புகளை சமாளிப்பதற்காக எங்கள் மீது படையெடுத்து வந்தாங்க, தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் எவ்வளோ முன்னேறினாங்க? ஒரு நூறு மீட்ரு, ஒரு ஐம்பது மீட்ரு ஒன்றுமே இல்லை, முன்னேற முடியல அவங்களால. சரி, எனிமி வந்து பெரிய அளவுக்கு எங்களை ஃபோர்ஸ் பண்ணாங்க. அதாவது சீஸ்பயரை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க, கதறினாங்க, விட்டமானாங்க, விடவில்லையே. கடைசியில் லெபனானுடைய அரசாங்கம் தான் எங்ககிட்ட வந்து சரி கொஞ்சம் ரெக்வஸ்ட் வச்சாங்க. அதன் அடிப்படையில் தான் எதிரிகளுக்கு மன்னிப்பு விடுற அடிப்படையில் இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட்டை கொடுத்தோம், இல்லைன்னா முடிச்சிருப்போன்ற சொல்லியிருக்காங்க. சரி, மூணாவது பேர் ரொம்ப முக்கியம். சிரியா இருக்காங்கல்ல, சிரியாவை பார்க்கணும். என்ன ஆச்சு? அதே நிலைமை தான் நாளைக்கு லெபனானுக்கும் வரலாம். ஆனால் ஒரு விஷயம், அந்த சிரிய மக்கள் கூடிய விரைவில் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலில் ஈடுபடுவார்கள், இஸ்ரேலுக்கு எதிராக நிற்பார்கள் என்று நான் இதன் மூலம் உறுதியளிக்கிறேன் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் நோ டைம் டேபிள். அறுபது நாள் சீஸ்பயர்ன்றது சொன்னாங்க. பட் ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் கூட பாருங்கள், தொடர்ந்து ஹெஸ்புல்லான நிலைகள் உள்ள எல்லாம் பெரிய அளவுக்கு அவங்க வெளியேறாமல் தொடர்ந்து தாக்கல் நிகழ்த்தி இருக்கிறாங்க, அநியாயங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு இதுக்கப்புறம் நோ டைம் லைன் கிடையாது. எங்களுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது. ரெசிடென்ஸுக்கிட்டே சொல்லியிருக்கோம், தயார் நிலைமையில் இருங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இந்த பேஷண்ட் எல்லாம் நீங்கள் இனிஷியேட் பண்ணாதீங்க, நாங்கள் தாக்குதலை மீண்டும் நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி லெபனான் அரசாங்கத்துக்கும் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், போடப்பட்ட அக்ரிமெண்ட்டை மீறாத அளவுக்கான ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க நிறைய விஷயங்களை வந்து அபாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. மீண்டும் நாங்கள் தாக்குதல் நிகழ்த்த போகிறோன்ற அளவுக்கான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இவரோட எச்சரிக்கையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாங்கன்னா, நாங்கள் எந்த நேரத்துலையும் மறுபடியும் இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்த போகிறோம். அந்த தாக்குதல் மீண்டும் வலிமிகுந்த தாக்குதலாக இருக்கும், வலிமையான தாக்குதலாக இருக்கும், இழப்புகளை சந்திக்க நேரிடும் இஸ்ரேல், கேர்ஃபுல் அப்படின்ற அளவுக்கு வந்து எச்சரிக்கையாக இருங்கள்னு ஒரு உரையை கொடுத்துருக்கிறார். இனி இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதில் எல்லாம் கரெக்டு தான். பட் சீஸ்பயர் அக்ரிமெண்ட் வந்து பெரிய அளவுக்கு இஸ்ரேல் கெஞ்சி கேட்டதுனால, கதறினதுனால, நாங்கள் இதுக்கப்புறம் எங்களால் தாங்க முடியாதுன்னு கெஞ்சி கேட்டதுனால தான் நாங்கள் சீஸ்பயர் அக்ரிமெண்ட்டை ஒத்துக்கிட்டோம்னு சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையை நான் அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். அந்த கருத்துக்கள் வந்து நான் உங்ககிட்ட விட்டுறேன். அதை தாண்டி வந்து ஹமாஸ் ஹமாஸ் வந்து நேற்று ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ பதிவை பாருங்கள். இவங்களோட பேர் வந்து லிரி ஹல்பேக். லிரி அல்பேக் வந்து பதினெட்டு வயசுல இருக்கும்போது கடத்திட்டு போனாங்க. இப்போ பத்தொன்பது வயசு. ஆல்மோஸ்ட் இவங்களை கடத்தி கொண்டு போயிட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு மாதம் ஆச்சு. பதினஞ்சு மாதத்துக்கு அப்புறம் ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ பதிவில் இந்த புது வருஷத்தை நீங்கள் கொண்டாடி இருப்பீங்க, என்னை வந்து மீட்டுட்டு போங்க, என்னை வந்து மறந்துட்டீங்களா, இஸ்ரேலினுடைய அரசாங்கத்துக்கு நான் தாழ்ந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன், எங்களை வந்து மீட்டுங்க, மீட்டு எடுத்துகிட்டு போங்கன்ற மாதிரியான ஒரு ரெக்வஸ்ட். அவர் பேசும்போது அந்த காலும் கையும் ஒரு மாதிரி ஷேக் ஆகிட்டே இருந்தது, அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதையே இரண்டு விதமான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி அவங்க அப்பா அம்மா, அந்த லிரி ஆல்பேக் அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப கண்ணீர் விட்டு கதறாங்க, எங்கள் எங்கள் பொண்ணு வந்து மீட்டு கொண்டுட்டு வாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, பெரும்பாலும் இப்போ அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி டீனேஜ் பொண்ணுகள் வந்து அங்கே இருக்காங்கன்றது தெரியுது. ஸோ இது இன்னொரு ஆங்கிள்லையும் சொல்கிறாங்க. அதாவது இத்தனை நாள் அவங்க ஹமாஸ் வந்து மறைந்து மறைந்து வாழ்ந்திருந்தா கூட அந்த பொண்ணு பாருங்க உடம்பு குறையவே இல்லை, ஏறி தான் இருக்குது. அப்போ ஆஸ்திரேலியஸை நல்லபடியாக பார்த்துருக்குறாங்க அப்படின்ற இன்னொரு விமர்சனம் சொல்லப்பட்டிருந்தா கூட அங்கே இருக்கக்கூடிய போராட்டங்கள், எங்கள் டெல்லவியூவில் மிகப்பெரிய ஒரு போராட்டம், நெதன்யாகு அவர்கள் பதவி விலக வேண்டும், ஆஸ்ட்ரேஜியஸ் டீலை வந்து ஒத்துக்க வேண்டும் அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ஹமாஸ் என்ன மாதிரியான ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னா, இவங்க மூலியமா வீடியோ எடுத்து உங்கள் நாடை சீக்கிரம் அமைதிக்கான ஒப்புதலுக்கு திரும்ப வைங்க, ஆஸ்ட்ரேஜியஸ் வேணும் அப்படின்னா எங்கள் மீது தாக்கல் நடத்துவதை நிறுத்துங்கள், உடனடியாக அமைதிக்கான ஒப்புதலுக்கு முழுமையாக இங்கிருந்து வெளியேறினீங்க அப்படின்னா நாங்கள் ஆஸ்ட்ரேஜியஸை வந்து வெளியிடுறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிலைமை நம்ம எப்படி உணரலாம்னா, நேற்று கூட ஹமாஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை செய்வதற்காக ஒரு ட்ரக் வந்ததாகவும் அந்த ட்ரக்கின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒன்பது பேர் பக்கம் இறந்து போனதாகவும் வந்து சொல்கிறாங்க. அந்த ஒன்பது பேர் வந்து மருத்துவமனைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க கான் யூனிஸ் பகுதியில். ஸோ தொடர்ந்து தாக்குதல் அதிகரித்து கொண்டிருக்கிறது. பிணைய கைதிகளோட வீடியோ பதிவுகள் வெளியிட்டிருக்கிறார்கள். அங்கே சம்பவம் ரொம்ப சூடாக இருக்குது. அப்போ மறுபடியும் அங்கே லெபனானும் சரி, இந்த பக்கம் ஹமாஸும் சரி, ஒரு ஹார்ட் ஆஃப் the topic அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்க கண்ட்ரியை பெரிய அளவுக்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த யுத்தம் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டோம்னா, ட்ரோன் ட்ரோனுடைய ஆதிக்கம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்த வாரோட கேப்பபிலிட்டியை மாற்றிடுச்சு. இந்த ட்ரோனோட கேப்பபிலிட்டி இல்லை அப்படின்னா ரஷ்யாவோட ஆதிக்கம் பெரிய அளவுக்கு இருந்திருக்கும். ரஷ்யாவை வந்து நிலைக்குலைய வைத்ததுக்கான காரணம் வந்து இந்த ட்ரோன் ப்ரொடக்ஷன் தான். அதுக்கு வந்து நான் thank பண்ணிக்கிறேன் எல்லா நாடுகளுக்கும். பெரிய அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நாங்கள் இந்த அளவுக்கு ஒரு தன்னிச்சையாக நாங்களே ப்ரொடக்ஷன் பண்ணி தாக்குதல் அளவுக்கு வளர்த்துருக்குறோங்க அப்படின்னா அது ஓகே தான், இனி நாங்கள் விட மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று கூட செயின்ட் பீட்டர்பர்க்கில், அதாவது ரஷ்யானுடைய போர்ட்டு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருந்தாங்க. ஒரு எண்ணெய் கிணறு மறுபடியும் வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிற தகவல்கள் அந்த பத்திரிகைகள் இன்று அப்படின்னா, வழக்கமாக ஐரோப்பாவில் போலந்து வந்து பதவி ஏற்றுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தது யாருன்னா ஹங்கேரி இருந்தாங்க. ஸோ பதவி ஏற்றுக்கிறவங்கிட்ட வந்து பூக்கொத்து கொடுத்து வாழ்க வாழ்க அப்படின்னு அவங்ககிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க வந்து ஏற்றுப்பாங்களாம். ஆனால் பாருங்க, இவங்க வந்து ஐரோப்பாவை கூப்பிடவும் இல்லை, அந்த பிரசிடென்சி பொறுப்பேற்றுக்கிறாங்கல்ல, இது போலந்து, ஐரோப்பாவில் சொல்கிறேன், அவங்க ஹங்கேரி என்னன்னு கூட கண்டுக்கல, டோட்டலாகவே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். விக்டர் ஓர்பன் அவர்களை வந்து அந்த ஹேண்ட் ஓவர் செராமனின்னு சொல்லுவாங்க, அது டோட்டலாகவே வேண்டாம், நீ கிளம்புப்பா அந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்களாம். எதுக்கு நீங்கள் பேசாமல் வச்சுட்டு ஹங்கேரியை பிரிச்சுடுங்களேன், சும்மா தேவையில்லாம ஏதாவது ஹங்கேரி ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள் உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்குன்னா ஒரு வழிக்கு கொண்டு வந்துருங்களேன். ஏன் இப்படி கூட இருந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை வளர்த்திட்டு இருக்கீங்க? ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, குறிப்பாக ஐநாவில் நிரந்தர நாடுகளுக்கான உரிமையில் ஜெர்மனி வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதற்கு மாஸ்கோ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தடை விதிச்சிட்டாங்க. நோ நோ ஜெர்மனிலாம் நிரந்தர நாடு அப்ளிகேஷனில் இருக்கவே கூடாதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் நைஜரினுடைய பிரசிடென்ட் டின்போ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாடு கொஞ்சம் சிக்கலான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது, அதனால் பொருளாதார சிக்கல் இருக்கும்போது ஒரு ஃபேமிலியாக செல்லும்போது, ஒரு ஃபேமிலியாக போகிறீங்கன்னா ஆளுக்கு தனித்தனி காரோ மீதியெல்லாம் பயன்பட முடிஞ்சால் ஒரே காரில் போங்க, இல்லை நடந்து போங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எனர்ஜியை சேவ் பண்ணுங்கள், அதுதான் நாட்டோட எனர்ஜிக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு அந்த வீர எழுச்சி உரையாற்றிட்டு இந்த வீடியோ பதிவு பாருங்கள். தனது ஆஃபீஸிலிருந்து வீட்டுக்கு போகிறாரு. அப்படி ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகிற அவர் எழுச்சி உரையாட்டும் போது பக்கத்தில் நூறு காரோட போகிறாரு. ஒரு தனி மனிதனுக்கு இவ்வளோ பாதுகாப்புன்ற பேரில் நூறு காரில் இவர் போகலாமா? ஆனால் இவர் வந்து சிக்கன நடவடிக்கை பற்றி மக்கள்கிட்ட சொல்லலாமா? முதல்ல தலைவன் எவ்வளியோ அவ்வழி தான் தொண்டர்களும். தலைவன் சிக்கனத்தை ஃபாலோ பண்ணாதான் தொண்டர்களும் சிக்கனத்தை பயன்படுத்துவார். போய் பாருங்க, அர்ஜென்டினாவோட மிலையை போய் பாருங்க. மிலை அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுத்தாரா? இல்லை, பிள்ளைகளுக்கு நன்மை செய்திருக்கிறார் என்கிறார்கள். ஏன்னா அவர் போகும்போது ஒரே ஒரு காரம், திடீர்னு பஸ்ல போவாராம், திடீர்னு சைக்கிள்ல வருவாராம், திடீர்னு மக்கள் பயணிக்கிற விமானத்துல போறாராம். இந்த அளவுக்கு எளிமை மிக மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிற மிலையை பாருங்கள் அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்து கொண்டிருக்கிறது. சரி, இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.